வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிறப்பான சம்பவம் செய்த பாஜக அப்படிங்கிறது முதல் டாபிக். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடூரம் நடந்துச்சுல, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்களே, இந்த வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் சில உத்தரவுகளை பிறப்பிச்சாங்க. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும், ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் செய்யப்பட்டிருக்கு, அதுக்கு தமிழக அரசாங்கம் இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற உத்தரவு. ரெண்டாவது, பாதுகாப்பு வழங்கப்படணும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அப்படிங்கிற உத்தரவு. ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும், கல்வியை தொடர்வதில் அவங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்கக்கூடாது, அந்த மாணவி மாணவிக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான உத்தரவுகள் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவாக பிறப்பிச்சாங்க. இப்போ பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தில் கேவியட் மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை தமிழக அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு பண்றாங்க அப்படின்னா, எங்க தரப்பு விளக்கத்தை கேட்காம எந்த இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்கக்கூடாது உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு கேவியட் மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க தமிழக பாஜக. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? பாகிஸ்தான் மீடியால ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன செய்தி தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆறு கொடூரமான தீவிரவாதிகளை பல்வேறு சதி செயல்களில் ஈடுபட்ட, இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு சதி செயல்களுக்கு மூளையாக இருந்த ஆறு தீவிரவாதிகளை பாகிஸ்தான் மண்ணிலேயே வச்சு எலிமினேட் பண்ணியிருக்காங்க இந்தியா. இந்தியா எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக பாகிஸ்தான் உளவு அமைப்புடைய சீஃப் இருக்கார்ல, அவரு அமெரிக்காவுடைய உளவு அமைப்பு சிஐஏ இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சீஃபு கிட்ட கெஞ்சி கேட்டாரு, இது மாதிரி அன்னோன் மென் வந்து நிறைய பேரை பாகிஸ்தான் சாயிலில் வந்து எலிமினேட் பண்ணிக்கிருக்காங்க, இது தொடர்பாக நீங்க சிஐஏ தலையிட்டு இதன் பின்னணியில இந்தியா தான் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஎஸ்ஐ உடைய சீஃபு சிஐஏ சீஃபு கிட்ட கெஞ்சினதாக பாகிஸ்தான் மீடியாக்கள் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அன்னோன் கன் கன்மேன், அடையாளம் தெரியாத நபர்களால் தீவிரவாதிகள் அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, இங்கே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு, Times of India, India T V, A B P news இவங்கெல்லாம் ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு என்னென்ன கொடூரம் இழைக்கப்படுது, சிறுபான்மை மக்கள் எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகிறாங்க பங்களாதேஷில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ இன்னொரு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பங்களாதேஷ் மினிஸ்டர் ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பங்களாதேஷ் அப்படிங்கிறது முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரி, இங்கே போலீஸ் வேலையோ இல்லை அதர் கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அரசு வேலைகளில் இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய சாரி பங்களாதேஷுடைய மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆங்கில பத்திரிகைகள் என்ன ரிப்போர்ட் தெரியுமா வெளியிட்டிருக்காங்க? பங்களாதேஷில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, கான்ஸ்டபிள் ஒர்க்லேருந்து ஹையர் ரேங்க் ஆஃபீஸர்ஸ் ஒர்க் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு அப்ளை பண்ண ஆயிரத்தி ஐநூறு ஹிந்து விண்ணப்பதாரர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க ஆங்கில பத்திரிகைகள். அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷில் பணிபுரியக்கூடிய ஏஎஸ்பி, எஸ்பி, டிஐஜி ரேங்கில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஹிந்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காங்க கடந்த சில மாதங்களில் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் காவல்துறை பணிகளில் எழுபத்தி ஒம்போதாயிரம் வேக்கன்சி இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிவிப்பை திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாங்களாம். கூடிய விரைவாக சிறுபான்மை மக்கள் வந்து அதில் பங்கு பெற முடியாத அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து மாற்றி அமைத்து புதிய அறிவிப்பு வெளியிடப்பட போகுது அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் வந்து போய்க்கு இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்? டாபிக் நாலு, s ve sekar இருக்கார் பார்த்தீங்களா? S ve sekar பெண் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசின ஒரு வழக்கு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெண் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு கேஸு. சமீபத்தில் சிறப்பு நீதிமன்றம் தண்டனை வந்து அறிவிச்சாங்க. ஒரு மாத காலம் தண்டனை அறிவிச்சாங்க s ve சேகருக்கு. இப்போ அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் s ve sekar மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தாரு. இந்த மேல்முறையீடு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, s ve சேகருடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒரு மாத சிறை தண்டனை அப்படின்னு விதிச்சாங்களே சிறப்பு நீதிமன்றம், அது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக s ve sekar அவர்கள் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ தொண்ணூறு நாட்கள் அந்த தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க. மேல்முறையீடு செய்வதற்கு கால அவகாசம் கொடுத்து தொண்ணூறு நாட்கள் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கேஸ்ல s ve sekar சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.